ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா AVM oil. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுது, எதுலேருந்து தயார் பண்ணுறோங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து இது ஏவிஎம்ங்கிறது, ஏங்கிறது அருகம்புல்லேருந்து தயார் பண்ணுற ஆயில், விங்கிறது வெப்பாலை, வெப்பாலையிலேருந்து தயார் பண்ணுற ஆயில், எம்ங்கிறது மத்தன், ஊமத்தன் தலையிலேருந்து தயார் பண்ணுற ஆயில். இந்த ஆயில் வந்து 3 பொருளையும் சேர்த்து தான் நாங்கள் தயார் பண்ணுறோம். இது வந்து தயார் பண்ணி கேட்குறவங்களுக்கு நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து என்ன பிரச்சனைக்காக நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, தலையில பொடுகு இருக்கிறவங்க தலையில வந்து இந்த எண்ணெய் தடவி நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். அப்புறம் இந்த பனி வெடிப்பு வருது இல்லைங்களா, அந்த பனி நாளையில அந்த பனி வெடிப்புக்கு இந்த எண்ணெய் தடவுனாக்கா நல்லா சருமம் வந்து மிருதுவா இருக்கும், நல்லா கலர் கொடுக்கும். அப்புறம் வந்து அரிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த எண்ணெயை தடவை தடவை நாலு அடவுல குணமாகும். அப்புறம் வந்து இது நம்ம சருமத்துல வந்து திடீர்னு கருப்பு நிறமா மாறிடும். அந்த பிரச்சனைக்கு வந்து இந்த எண்ணெயை தடவுனோம்னாக்கா நம்ம பழைய நேரம் வந்து நம்மளுக்கு திரும்பி கிடைக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆர்டருக்கு வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், ஊற்றிட்டு இருக்கோம். அந்த எண்ணெய் தரணும் ரெடி பண்ணி கேட்குறவங்களுக்கு நாங்கள் கொரியரில் அனுப்பி விட்டுட்டு இருக்கோம். இது வந்து 45 நாள் இந்த எண்ணெய் தயாரிக்க ஆகுது. கூடிய சீக்கிரத்தில் இந்த எண்ணெய் வந்து எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிற முறையை உங்களுக்கு நான் சொல்றேன். முடிஞ்சவங்க நீங்கள் தயார் பண்ணிக்கிங்க, முடியாதவங்க நீங்கள் எங்கள்கிட்ட இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா நாங்கள் அனுப்பி விட்டுருவோம். தேவையானவங்க உங்கள் நம்பர் கால் பண்ணி வாங்கிக்கலாம்.